இன்றைய தியானம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் ஆறு பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தை எபேசிய சபையாருக்கு எழுதுகிறார். இன்னைக்கு நமக்கு சொல்றார், நீங்க பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி முதல்ல தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நீங்க தரித்து கொள்ளுங்க. தரித்து கொண்டாதான் நீங்க மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலங்கள் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு போராட்டம் இருக்கு இல்லையா? ஆகவே நீங்க அதை தரித்து கொண்டு நில்லுங்கன்னு சொல்றார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நம்ம எப்பொழுதுமே நமக்கு ஒரு போராட்டம் இருக்குன்றதை மறந்துடக்கூடாது. அதுவும் எப்படிப்பட்ட போராட்டம்? இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, வான மண்டலங்கள் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள், அதோட கூட எனக்கு போராட்டம் இருக்கு. ஆகவே அந்த போராட்டத்தை நான் மேற்கொள்ளணும்னா என் சுய பலத்தினால முடியாது. ஏசப்பா, உம்முடைய சர்வாயுத வர்க்கத்தை நான் தரித்து கொண்டு நிற்க எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோன்னு சொல்றார். நம்ம நமக்கு இருக்கிற எல்லா பாரம், பாவம், இது என்ன செய்யணும்? தள்ளி விட்டுட்டு விசுவாசத்தை துவக்குகிறவர் விசுவாசத்தை முடிக்கிறவராகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும்னு சொல்றார். பொறுமையோடு ஓடணும். எல்லா விதத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம இந்த நாட்கள்ல இயேசுவை மட்டும் கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தணும். ஊழியக்காரங்களை அல்ல பிரியமானவர்களே, பாஸ்டர் அல்ல, சுவிசேஷகர்கள் அல்ல, தீர்க்கதரிசிகள் அல்ல, மேய்ப்பர்கள் அல்ல. ஆமென். நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி வைக்க வேண்டியவர் இயேசு. இயேசு அவரை மாத்திரம் நிறுத்தி வைப்போமானால் பொறுமையோடு ஓடி ஓட்டத்தை முடிப்போம். அதே எபிரேயர் பனிரெண்டு நான்காம் வசனத்தை பாருங்க. பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. நம்ம ரத்தம் சிந்துற அளவுக்கு நம்ம எதிர்த்து நிற்கவில்லையே என்று சொல்லுகிறார். நம்ம விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை மட்டும் நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடணும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள வசனத்துல ஒரு காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். வாசிக்கலாமா? பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறவங்க எல்லாவித இச்சை அடக்கத்தோடு கூட அந்த கோல், அந்த பரிசு, அதை நான் பெற்றுக்கொள்ளணும், ஆகவே இதெல்லாம் நான் உதறி தள்ளணும்னு உதறி தள்ளிட்டு ஓடுவானானால் அவங்க அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி ஓடுறாங்க. நாமோ, நீங்களும் நானும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு பாவம், பாரம் எல்லாவற்றையும் உதறி தள்ளிட்டு இச்சை அடக்கத்தோடு கூட நம்ம ஓட்டத்துல ஓடணும்னு கர்த்தர் சொல்றார். தொடர்ந்து நீங்க அந்த இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல எழுதியிருக்கிறது போல, முற்காலத்துல இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாயும் நடந்து கொண்டீர்கள். ஒரு காலத்துல நம்ம அப்படி நடந்தோம். ஆனா இப்ப நம்ம அப்படி நடக்க கூடாது பிரியமானவர்களே. அப்படி நடக்காதபடிக்கு எல்லாவித இச்சை அடக்கமுடையவர்களாக பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவை நோக்கி, இயேசுவை நோக்கி நம்ம ஓடிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நம்ம ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும், கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிசாசின் தந்திரங்களை அறிந்து நம்ம போராடணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எபேசியர் ஆறு பனிரெண்டின் படி நாங்க மாம்சத்தோடு இரத்தத்தோடு அல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராடி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த போராட்டத்திலே இச்சை அடக்கமுடையவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு எங்களுக்கென்று நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.